ஒரு நடிகர், அது ஸ்பெஷலாக ஒரு ஹீரோ, டூ போட்டு நடிக்கலாம், டோப் போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம். அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை. அவரை வச்சு எடுத்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம். அந்த சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பர்சனால வந்து அவ்வளோ குடைச்சல், அவ்வளோ ப்ரெஷர். அதை தாண்டி வந்து நம்ம சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்தோம். ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க. நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன், மற்றதை வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. ஒரு நடிகர், அது ஸ்பெஷலாக ஒரு ஹீரோ, டூ போட்டு நடிக்கலாம், டோப் போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு.